Refund related refund, அதாவது ரீஃபண்ட் டீமுக்கான பேமெண்ட்டு இந்த வீக்லேருந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ உங்களுக்கு ரிசீவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஆஸ் யூஷுவல் அது பொறுமையாக போக ஆரம்பிச்சிடும். பேமெண்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதும் நான் சொல்கிறேன். இன்கேஸ் ரீஃபண்ட் டீமில் இருந்து நான் அக்ரிமெண்ட் அப்லோட் பண்ணிட்டேன், சைன் பண்ணி, எனக்கு இன்னும் பேமெண்ட்டும் வரல. அதாவது பேமெண்ட் வந்துருச்சுன்றது எப்படி என்ன பார்க்கணும், இது வரைக்கும் நான் எப்படி ஒரு 15 தடவை சொல்லியிருப்பேன். ரீஃபண்ட் டீம் பொறுத்த வரைக்கும் ரீஃபண்டபிள் ஒருத்தர் வாங்குறவங்க எப்படி பேமெண்ட் வரும்னு பார்க்கணும்னா, உங்கள் ஐடி லாகின் பண்ணிங்கன்னா இப்போ அப்லோட் ஆப்ஷன் மட்டும் இருக்கும், அக்ரிமெண்ட் அப்லோட் ஆப்ஷன். அடுத்தது பேமெண்ட் ப்ரூஃப் அப்லோட் ஆப்ஷன்றது ஒன்று புதுசாக ஆட் ஆகும். அது ஆட் ஆகி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேமெண்ட் கிரெடிட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். பேங்க்கை போய் செக் பண்ணும், ரைட்? இன்கேஸ் அதில் வரலன்னா என்ன பண்ணணுன்றதே அதில் சொல்லியிருப்பாங்க. அதில் ஆட் ஆகிடுச்சுனாலே அன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக பேமெண்ட் போட்டாங்கன்னு அர்த்தம். யார் யாருக்கெல்லாம் பேமெண்ட் போகாது, நேம் மிஸ் மேட்சாக இருக்கிறவங்க, IFSC கோடு தப்பாக கொடுத்தவங்க, ரைட், அக்கௌண்ட் நம்பர் தப்பாக கொடுத்தவங்க, இவங்க இதெல்லாம் போகாமல் ரிட்டர்ன் வந்துட்டுருக்கும். அதை நீங்கள் சப்மிட் பண்ணும்போது பொறுமையாக செக் பண்ணி பார்த்து அதை கிளியர் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இது அவங்களுக்கான ஆன்சர். ஸோ அதிகமாகலாம் வரது இல்லைங்க. ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 10 பேர் கேன்சல் ஆகுது, அவ்வளோதான். மேக்ஸிமம் 10 மெம்பர்ஸ் பர் டேவுக்கு 10 மெம்பர்ஸ், 15 மெம்பர்ஸ் இந்த ரேஞ்சில் தான் கேன்சல் ஆகுறது. ரிட்டர்ன் வர்றதெல்லாம் அதிகமாகலாம் கிடையாது, ஓரளவுக்கு கிளியராக தான் இருக்குது. அதனால் அது ரொம்ப ரேர் பீப்புளுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஷோ ஆகிட்டு இருக்கும். ஆனால் பேமெண்ட் வரலன்றது ரொம்ப ரேர் பீப்புள் தான். ஓகே.